ஹலோ.
டேய், நைட் என்னாச்சு?
வழக்கம் போல தான். அங்க எப்படி?
சேம் பிஞ்சு மச்சி, நான் தான் ஃபர்ஸ்ட்டு சொன்னேன். நீ தான் எனக்கு இன்னைக்கு சரக்கு வாங்கி தரணும், சரியா?
டேய் நீ வேற, ஆல்ரெடி தலைலாம் வலிச்சுக்கிட்டு இருக்கு. சும்மா நீ ஃபோனை வைடா மென்டல்.
ம்.
ம். சொல்லாம போனா அதுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவா. எதுக்கு வம்பு, சொல்லிட்டே போயிடுவோம். ஆ, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். ம். ம். நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன்.
ம். சரி.
அப்பாடி பேசிட்டா. கோவம் குறைஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ போய் பேசி சமாளிப்போம். <clears throat> ஆ, இன்னும் கோவமா தான் இருக்கீங்களா? உன்னை தாண்டி கேட்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி குடிக்க போரிங்கனா சொல்லிட்டு போக மாட்டீங்களா? எப்ப பார்த்தாலும் செஞ்சுட்டு தான் சொல்றீங்க.
அப்படி இல்லை. ஏய் கொஞ்சம் சடன் பிளான் ரீ, அதனால தான். சரி. ம். I love you. ஏய் உன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இனிமே குடிக்க மாட்டேன். போதுமா?
சரி, பத்திரமா போயிட்டு வாங்க. Love you too.
By பைடி பொண்டாட்டி.
டேய் மச்சான், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. சரக்கு அடிக்கலாமா? சரக்குலாம் நான் ரெடி பண்ணுறேன், வீட்டுக்கு வந்துரு.
ஏய் போடா, போன வாட்டி அப்படி தான் சொல்லி கூப்பிட்டேன், நானும் நம்பி வந்தேன். ஊருக்கு போன உன் பொண்டாட்டி பாதியிலே வந்துட்டா. ரெண்டு பேரும் தொக்கா மாட்டணும்ல. இந்த வாட்டி அப்படி நடக்காதுல்ல?
மச்சான், இந்த தடவை அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏழு நாள் கழிச்சு தான் வருவா. மச்சான், நம்ம தீபக் இருக்கான்ல, அவனுக்கு வேற பர்த்டே. நம்பி சொல்கிறேன், வா. சரக்குலாம் சொன்ன மாதிரி நான் ரெடி பண்ணிடுறேன்.
தோ வந்துட்டேன்.
ஹலோ
மது, என்னடி பண்ற என் செல்லமே?
ஹே, நானே உங்களுக்கு கால் பண்ணணும்னு நினைச்சேன். ஆஃபீஸ் விட்டு வரும்போது ஒரு கிலோ மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஐயோ, நான் வர லேட் ஆகுமேடி.
ஏன், ஆஃபீஸ் ஒர்க்கா?
ஆ, நம்ம தீபக் இருக்கான்ல?
ஆமா இருக்கான்.
ஆ, அவனுக்கு
அவனுக்கு
அதான் அவருக்கு
அவனுக்கு என்ன சொல்லி தொல.
பர்த்டே.
இப்போ என்ன குடிக்க போறியா?
ஏய் சீச்சி. ஆ ஆமா. ஹலோ ஹலோ மது.
இருக்கேன், சொல்லி தொல. நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் இப்போ நீ?
நீ தான் பர்மிஷன் கேட்டு குடிக்க சொன்னல்ல, அதான்.
ஹோ, நான் சொன்னா சார் உடனே செஞ்சிருவீங்களா?
ஆமாமா, நீ சொன்னா உடனே செஞ்சிருவேன். என்ன வேணும் சொல்லு.
அப்ப இப்பவே கிளம்பி ஒழுங்கா வீட்டுக்கு வா.
ஆ மது மது ப்ளீஸ் மது, எனக்காக மது.
சத்தியம்லாம் எதுக்கு தான் பண்றியோ? இனிமே குடிக்க மாட்டல?
சத்தியமா குடிக்க மாட்டேன்.
சத்தியமா?
சத்தியமா குடிக்க மாட்டேன். போதுமா?
எப்ப பார்த்தாலும் போய் சொல்லிக்கிட்டு. சரி போ, இன்னைக்கு மட்டும் தானே குடிச்சுக்கோ. ஆனா இந்த மந்தோட கோட்டா முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் ஏதோ கேட்க கூடாது, ஓகேவா?
சரிடி என் செல்ல பொண்டாட்டி.
அப்புறம் டின்.
Okay bye. ஆ.
Hello hello.